வணக்கம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ராமானுஜருடைய சரித்திரத்தை நாம் ஆராய்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். யதிராசர் என்ற பட்டத்தை, துறவிகளின் அரசர் என்ற பட்டத்தை பெற்றார் என்கிற வரையிலே கதையை பார்த்திருந்தோம். இனி அவருடைய வாழ்வில் நிகழ்ந்த பெரிய மாற்றங்களை எல்லாம் தொடர்ந்து காண இருக்கின்றோம். அதில் முதலாவதாக குருவுக்கும் குருவான கதையை பார்க்கலாம். தன்னுடைய குருவுக்கும் குருவான கதை. அப்படி ஆக முடியுமா? முடியும். சிவபெருமானுக்கே மகனாகிய முருகப்பெருமான் குருவானார் என்பதை சைவ சமயத்திலே நாம் பார்த்திருக்கிறோம். வைணவத்தில் ராமானுஜர் எப்படி குருவுக்கு குருவானார்? இவர் யாரிடத்திலே முதல்ல பயின்றார் என்று நாம் பார்த்திருக்கிறோம். தன்னுடைய தாய்மாமா திருமலை நம்பியிடத்திலும் திருக்கச்சி நம்பியிடத்திலும் இவர் பயின்றார். பின்னர் வெகுகாலம் இவர் பயின்றது வேதாந்தியாகிய யாதவ பிரகாசரிடத்திலே தான் பயின்றார். அவ்வளவு காலம் பயில வேண்டிய அவசியம் என்ன? அவர்களுக்கு இடையிலே கருத்து மாறுபாடுகள் பலமுறை வந்திருக்கின்றன. இருந்தாலும் கூட அவர் அங்கேயே இருக்கட்டும் என்று மனதுக்குள் நினைத்த ஒரு பெருமகனார் யார் என்றால் ஆள வந்தார் தானாம். என்றால் பிற்காலத்தில் வேதாந்தத்திற்கும் மறுப்பு எழுத வேண்டும் என்பதற்காக அவரை அவரோடு இருக்க வேண்டும் என்றுதான் மனதுக்குள் நினைத்தாராம் ஆள வந்தார். அதுபோலவே அவர் இருந்தார். பின்னர் பிரிந்தார். பிரிந்த பிறகு பெருமைகளை பெற்றார். இதையெல்லாம் கேள்விப்படுகின்ற யாதவ பிரகாசர் மனதுக்குள் ஆச்சரியமும் வேதனையும் ஏற்பட்டது. எப்படி நம்மிடத்திலே தான் பயின்றார், ஆனால் இன்றைக்கு ஞான ஒளி பெற்று திகழ்கிறாரே எப்படி என்று நினைத்து கொண்டிருந்தார். இப்படி இருக்கையில் ஒரு நாள் யாதவ பிரகாசரனுடைய வயது முதிர்ந்த தாய் ராமானுஜரை சென்று சேவிக்கச் சென்றார். ராமானுஜருடைய தோற்றத்தை பார்த்தார். சிவந்த மேனி, நெடிய உருவம், திருமண் சூட்டப்பட்ட நெற்றி, பஞ்சசமஸ்காரம், கையிலே முக்கோல் என்று பார்த்தவுடன் மனம் நெகிழ்ந்து கண்களிலே நீர்மல்க, என் மகனுக்கும் நன்னிலை வர வேண்டுமே என்று வேண்டிக் கொண்டு வீடு வந்தார். வந்தவர் தன்னுடைய மகனாகி யாதவ பிரகாசரை அழைத்து, மகனே, நீ எனக்கு ஒன்று செய்ய வேண்டும். ராமானுஜரத்தில் சென்று சரணடைந்து அவரை குருவாக ஏற்றுக்கொள். தாயினுடைய கட்டளை. யாதவ பிரகாசருக்கு அதில் சம்மதமில்லை. என்னம்மா சொல்லுகிறீர்கள்? என்னுடைய சீடராக இருந்தவரை நான் எப்படி குருவாக ஏற்றுக்கொள்ள முடியும்? இல்லை, என்னுடைய ஆசை அதுதான் அப்பா.
யாதவ பிரகாசர் மனக்குழப்பத்தோடு சென்றார். எப்படி நம்முடைய சீடரை குருவாக ஏற்றுக்கொள்வது? மனம் அலைபாய்ந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் திருக்கச்சி நம்பியை சென்று சந்தித்தார். நான் என்ன செய்யட்டும், என் அலைபாய்கிற மனத்திற்கு வழி என்ன? உடனே அவர் சொன்ன ஒரு வார்த்தை, 2 நாட்கள் கழித்து வாருங்கள். 2 நாட்கள் கழித்து திரும்ப போய் பார்த்தார். நான் சொல்லுகிறேன் கேளுங்கள், உங்கள் அலைபாயும் மனம் அமைதி பெற வேண்டுமென்றால் ராமானுஜரை சென்று நீங்கள் சரணடைந்து விடுங்கள், ராமானுஜரை குருவாகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள். திரும்பவும் மனதுக்குள் ஒரு போராட்டம் நிகழ்கிறது. அன்றைக்கு இரவு யாதவ பிரகாசர் உறங்கிக் கொண்டிருந்த போது கனவில் யாரோ ஒருவர் தோன்றி, உனக்கு உய்ய ஒரே வழி உடையவர் திருவடிதான் என்பதை போன்ற வார்த்தை கேட்டவுடன் மறுநாள் ராமானுஜரை சென்று சேவிக்கச் செல்கிறார். அவர் அப்போதும் கூட அவருடைய மனம் இழுபறியாகத்தான் இருக்கிறது. இவர் வருகையை உணர்ந்த ராமானுஜர் அவரை வரவேற்று தக்க ஆசனம் தந்து அமரச் செய்து, தங்களுடைய அலைபாயும் மனத்துக்கு நான் அமைதி தருவேன் என்று சொன்னார். சரி, நான் எப்படி பஞ்சசமஸ்காரம் பெறுவது, எப்படி முத்திரைகளை பெறுவது, அதனால் என்ன பயன், திருமண் நிறுவதனால் என்ன பயன் என்று கேட்டவுடன் ராமானுஜர் சற்றே திரும்பி அருகில் இருந்த கூரத்தாழ்வானிடத்திலே, நீ சென்று அவருக்கு உபதேசம் செய் என்றவுடன் கூரத்தாழ்வார் யாதவ பிரகாசரை அழைத்து சென்று மிகச்சிறப்பான உரை நிகழ்த்துகிறார். எப்படிப்பட்ட உரை தெரியுமா? அவர் ஒரு கேள்வி கேட்டார். இப்படி பஞ்சசமஸ்காரம் செய்து கொள்வதும் திருமண் இட்டுக் கொள்வதும் முறைதான் என்று வேதங்களிலோ மற்றவற்றிலோ சொல்லப்பட்டிருக்கிறதா என்று கேட்டார். கல்விமானாகிய கூரத்தாழ்வார் இருக்கிறது என்பதை சொல்லி சாமவேதத்திலிருந்து சில செய்திகளை எடுத்துச் சொல்லி, அந்த சாமவேதம் கூறுகின்ற வார்த்தை என்ன என்றால், இங்கே பஞ்சசமஸ்காரம் செய்கிற போது நெருப்பிலே பழுக்க காய்ச்சிய தாமரைத்தகட்டில் சங்கு சக்கரங்களை தோள்கள் மீது பதித்துக் கொள்வதும் திருமண்ணிட்டுக் கொள்வதும் எனக்கு பிடித்தமான ஒன்று என்று பகவான் திருமால் எடுத்துரைக்கிறார். அது மட்டுமில்லை, திருமண்ணுடைய அடையாளம் என்ன என்றால் அதனுடைய 2 வெண்மையான கோடுகள் அவனுடைய பாதங்கள், நடுவிலே இருக்கின்ற அந்த சிவப்பு கோடு லட்சுமி தேவி. எனவே இவர்களுடைய உருவத்தை நாம் நம்முடைய உடம்பிலே பதித்துக் கொள்ளுதல் என்பது சாஸ்திரம் என்பதை விளக்கி சொன்னார். அதை கேட்டு மகிழ்ந்து அவருடனே அவ்வாறே செய்வதாக சொல்லி பஞ்சசம்ஸ்காரம் பெற்றுக்கொண்டு ராமானுஜரிடத்தை அணுகி சீடராக மாறுகிறார். ராமானுஜரும் அவரிடத்திலே நீங்கள் செய்ய வேண்டிய கடமை ஒன்று உண்டு, துறவிகளின் கடமை என்ற நூலினை இயற்றுங்கள் என்று சொல்ல யாதவ பிரகாசர் அதே போல நூலை எழுதுகிறார். மனம் அமைதியுற்ற யாதவ பிரகாசரை பார்த்து சன்னியாசிகளின் கடமை என்ற நூலினை இயற்றுங்கள் என்று சொல்ல அந்த நூலினை இயற்றியதோடு எதிராச சமுச்சயம் என்கின்ற நூலினையும் எழுதி அதை ராமானுஜருடைய திருவடிகளிலே சமர்ப்பித்து அவருக்கு சீடரானார் யாதவ பிரகாசர். அப்போது அவருக்கு வயது என்ன என்றால் 80 வயது. ராமானுஜரை காட்டிலும் மூத்தவராக ஆசிரியராக இருந்த யாதவ பிரகாசரை தன்னுடைய குருவாக இருந்தவரை சீடராக மாற்றிய பெருமை ராமானுஜருக்கு உண்டு என்றால் அவருடைய பெருமையை என்ன என்று சொல்வது? குருவே சீடரான கதையை பார்த்தோம். தொடர்ந்து ராமானுஜர் வாழ்க்கை வரலாற்றை ஆராய்ந்து பார்ப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.